இவன் முதலையா பிறந்திருக்கான், அது ஆனையா பிறந்திருக்கு. அந்த முதலைக்கு என்ன தோணிடுத்தோ, ஒரு பாகவதோத்தமனின் காலை பிடிக்கணும்னு தோணிருக்கு. நம்மளும் சொல்றோம் இல்லையா, ஒரு உயர்ந்த பக்தனின் காலை பிடிக்கணும்னு. பாவம் முதலையும் இந்த ஆனையின் காலை பக்தன் கால்னு பிடிக்க வந்திருக்கு. அதுக்கு பாவம் எப்படி பிடிக்க தெரியும்? பல்லால தான் பிடிக்க தெரியும். பல்லால பிடிச்சுதான்னு ரத்தம் வரும். ஓன்னு அந்த ஆனை கத்த ஆரம்பிச்சுதான். இப்பதான் ஆரம்பிக்கிறது கஜேந்திரனின் ஸ்துதி. ஓம் நமோ பகவதே தஸ்மை ஏத ஏதச்சதிதாத்மகம் புருஷாய ஆதிபீஜாய பரேஷாய அபிதீமஹி யஸ்மன்னிதம் யதश्चेதம் ஏனேதம் ச இதம் ஸ்வயம் யோஸ்மாத் பரஸ்மாச்ச பரஸ்தம் பிரபத்யே ஸ்வயம்புவம் காலேன பஞ்சத்விமிசேஷு கிருத்ஸ்னஷோ லோகேஷு பாலேஷு ச சர்வஹேதுஷு தஸ்மாதாசீத் கஹனம் கபீரம் ஏதஸ்தஸ்ய பரிரபிவிராஜதே விபுஹ நம ஆத்ம பிரதீபாய சாட்சிணே பரமாத்மனே நமோ கிராம் விதூராய மனश्चேதசாமபி சத்வேன பிரதிலப்யாய நைஷ்கர்ம்யேண விபশ্চিதா நம கைவல்யநாதாய நிர்வாண சுக சம்விதே நமோ நமஸ்தே அகில காரணாய நிஷ்காரணாய அத்புத காரணாய சர்வாகமக்னாய மகார்ணவாய நமோ அபவர்காய பராயயாய மாதృக் பிரபன்ன பசுபாச விமோக்ஷணாய முக்தாய பூரி கருணாய நமோலயாய ஸ்வாம்ஷேண சர்வதனுபிருன்மனசி பிரதீத பிரத்யக்திருஷே பகவதே ப்ருஹதே நமஸ்தே ஜிஜீவிஷே நாஹமிமுமமாய கிமர்த்த பர்ஹிஷ்சாவிருதயேஷ்ச யோன்யாத் இச்சாமி காலேன நயஸ்ய விப்லஸ்தஸ்மாத் மாத்மலோகவரணஸ்ய மோக்ஷம். என்ன சொல்லித்தாம், போன ஜென்மத்து ஞாபகம் வந்துடுத்து இல்லையா, மனசால நினைக்கிறதான். இப்ப கஜேந்திரன் ஸ்துதி பண்ணித்துன்னு சொன்னா ஆன பேசித்துன்னு அர்த்தம் வச்சுக்காதீங்க, நன்னா புரிஞ்சுக்குங்க. Communication doesn't have to be only through words. பேச்சுங்கிறது வார்த்தையால தான் சொல்லணுங்கிறதுல. சின்ன குழந்தை பேச முடியல, சின்ன வயசா இருக்கு, அது அம்மா பார்க்குது, பசிக்குது அவனுக்கு கேட்குறா. அது வாய் திறந்தா சொல்லித்து, அது கண்ணை பார்த்தாலே தாய்க்கு தெரியுது. பல வீட்டுக்கு போகிறோம், மைதிலி நாய் வரும், அதுவா நாய்க்கு மைதிலின்னு பேர், அது புண்ணியம் பண்ணியிருக்கு பாருங்க. அது வந்து அங்கே உட்காந்துக்கும். அது பார்த்தோன்னே வந்திருக்கா பாரு, அவளெல்லாம் பார்த்து சொல்லு, அதுக்கு ஒரே வெக்கம், உங்களை பார்க்க மாட்டேங்கிறது அப்படிம்பா. பொண்ணாக பார்க்க வந்திருக்கேன். அதனால அதுக்கு வெக்கத்தை பார்த்து கண்டுபிடிச்சா அதனுடைய செய்கையை பார்த்து, ஆக்ஷன். ஒண்ணுமே இல்லை, உபன்யாசம் சொல்றோம். சில சமயங்கள் சொல்லும்போது எல்லாரும் இப்படி நீட்டாக இருப்பா, ஓஹோ அவளுக்கு பிடிச்சிருக்கு போல இருக்கு. சில சமயத்தில் அப்படியே கண்ணெல்லாம் சொக்கும், அப்படி இப்படி இப்படி ஆட்டு வாயனை பார்த்த உடனே அப்பா அவளுக்கு பிடிக்கலேன்னு தோன்றது. அப்போ என்ன பண்ணுவோம், ஓஹோ பிடிக்கிறாப்புல ஏதாவது சொல்லணுங்கிறது மாற்றிக்கணும் இல்லையா? இப்போ நீங்கள் வாயை திறந்து சொல்லலை, கையால் எழுதி காமிக்கல, உங்கள் திருமுகத்தை பார்த்தாலே தெரியறது இல்லையா? Face is the index of mind. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு உண்டு இல்லையா? அதனால திருமுகத்தை பார்த்தா தெரியுது. கண்ணை வச்சே பேசலாம். இப்போ ரெண்டு பேர் வந்திருக்கா, அவளுக்கு ஒரு 8:45 ஆற்றுக்கு போய் நல்லா சப்பாத்தியை பண்ணி ஆற்றுல இருக்கவாளுக்கெல்லாம் போடணும். 8:45 போடணும்னா கலந்து வச்ச மாவை நன்னா அப்படி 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 போட்டு அப்புறம் அது ஃபுல்கா மாதிரி போட்டு அதில் கொஞ்சம் இதெல்லாம் பண்ணணும். அதுக்கு ஒரு 8:30 மணிக்கு போகணும். 8:30 மணிக்கு போகணும்னா இங்கேருந்து 8:15 கிளம்பணும். ஆனால் இந்த உபன்யாசகர் 8:30 மணிக்கு முன்னாடி முடிக்க மாட்டார். இதெல்லாம் தெரிஞ்சு போயிடுத்து. இப்போ என்ன பண்ணுவா, அப்படி மெதுவாக அந்த மாமி இப்படி நான் திரும்பும்போது அப்படி எழுந்துருவா, அப்படி திரும்பும்போது இன்னொருத்தர் எழுந்துருவா. இப்போ என்ன, கண்ணால் பேச முடியறது, திருமுகத்தை பார்த்தா விஷயங்கள் தெரியறது. அதனால கம்யூனிகேஷனுங்கிறது எப்பவுமே வாய் வார்த்தையாக தான் வரணுங்கிறது இல்லை. இப்போ கஜேந்திரன் கூட்டுது கூட்டுதுன்னு சுகபிரம்மம் சொன்னார். சுகபிரம்மம் அதனுடைய செய்கையை வச்சு அது என்ன ஸ்தோத்திரம் பண்றதுன்னு கண்டுபிடிச்சு எழுதியிருக்கார். அது வாய் திறந்து ஸ்தோத்திரம் பண்ணித்துன்னு இல்லை. இப்போ யானை வந்து வாய் திறந்து பேசித்து அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. அதனுடைய கம்யூனிகேஷன், அது நினைக்கக்கூடிய விதம் அப்படி இருக்கான். ஆதி பீஜாய அகில காரணாயன்னு என்ன அழகான ஒரு வார்த்தை சொல்லித்து. அகில சம்ஸ்கிருதத்துல 3 வார்த்தை இப்போ சொல்றேன், நன்னா புரிஞ்சுக்குங்கோ. ஸ்ரீபாஷ்யத்திலேருந்து எடுத்து சொல்றேன். அகில, நிகில, சகல, 3 வார்த்தையும் நீங்க எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்பேன். அகில, நிகில, சகல. அகில புவன ஜன்மஸ்தேம பங்காதிலீலே வினத விவித பூத விராத ரக்ஷைக தீக்ஷே ஸ்ருதிசிரசி விதீப்தே பிரம்மணி ஸ்ரீனிவாசே பவது மம பரஸ்மின் சேமுஷி பக்தி ரூபா. ஸ்ரீபாஷ்யத்துக்கு மங்கள ஸ்லோகத்தை ஸ்ரீபாஷ்யக்காரர் ராமானுஜர் உடையவர் எம்பெருமானார் கோதாகிருஜர் திருப்பாவைஜியர் அமைக்கும் போது அகிலன்னு ஆரம்பிச்சார். சுவாமி தேசிகன் தயா சதகத்துல அப்பி நிகிலலோக சுச்சரித முஷ்டிம் தயதுரித மூர்ச்சனாஜுஷ்டம் சஞ்சீவயது தயே மா மஞ்சனகிரிநாத ரஞ்சனீம் பவதின்னர். அப்பி நிகில லோகன்னர். அதனால நிகிலன்னு சப்தத்தை தேசிகன் பயன்படுத்தியிருக்கார், அகிலங்கிற சப்தத்தை ராமானுஜர் படுத்தியிருக்கார். சகலங்கிற சப்தம் எல்லாருக்குமே தெரியும், சகலமும் அவருக்கு தெரியும் சொல்றோம், எல்லாமும் அவருக்கு தெரியும். சகலம்னா எல்லாம், அகிலம்னா எல்லாம், நிகிலம்னா எல்லாம். இது என்ன சுவாமி எல்லாம் எல்லாம்னா டிக்ஷனரியில இதுக்கு 3 வார்த்தை போடணும்? அதனால நன்னா புரிஞ்சுக்கோங்க. சகலனா எல்லாம், ஆச்சா. நிகிலனா ஒண்ணு விடாமல் எல்லாம். சரி, இங்க நேத்து உக்காந்துண்டவா எல்லாரும் வந்துட்டேளா? எல்லாரும் வந்தாச்சு அப்படின்னா நேத்து உக்காந்துண்டவா எல்லாரும் இங்க வந்தாச்சுன்னா சகல.
லோகத்துல இருக்கவா எல்லாரும் இங்க வந்தாச்சா? அப்படிலாம் வருதா இருந்தா எல்லாரும் மோட்சத்துக்கு போயிடுவாளே, அது இல்லையா? லோகத்துல இருக்கவாள்லாம் வரல. நேத்து வந்தவாள்லாம் வந்திருக்கா, லோகத்துல இருக்கிறவாள்லாம் வரல. நேத்து வந்தவாள்லாம் இப்போ வந்திருக்கான்னு சொன்னா அது லிமிட்டெட் நம்பர் சகல. ஒத்தர் விடாம எல்லாரும் வந்திருக்கான்னு சொன்னா அகில. அந்த அகிலங்கிற சப்தத்துக்கு என்ன அர்த்தமோ அதே தான் நிகிலங்கிற சப்தத்துக்கும். அகிலவும் ஒண்ணு விடாமல் எல்லாம், நிகிலவும் ஒண்ணு விடாமல் எல்லாம், எல்லாம் அது சகல. ஒண்ணு விடாமல் எல்லாம் அகில நிகில. சரி சுவாமி, ஒண்ணு விடாமல் எல்லாங்கிறதுக்கு எதுக்கு ரெண்டு வார்த்தை அகில நிகில? அகாரார்த்தோ Vishnu. எந்தெந்த இடத்துல நீங்க பேச்ச ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ பிரதமத்துல அகாரத்துல தான் ஆரம்பிக்கணும். அதனால அ ஆ இ ஈன்னு தானே அக்ஷரங்கள் ஆரம்பிக்கிறது. இ ஈ அ ஆன்னு ஆரம்பிக்கிறதுல அ ஆ. ஆங்கிலத்துல கூட பாருங்க, முதல் அக்ஷரம் என்ன? ஏ, அ ஏ இல்லையா? This is a book, this is a அப்படின்னு தானே சொல்றேன். அகாரத்துல தான் அவனும் ஆரம்பிக்கிறான். தமிழ்லையும் ஆ தான், வடமொழியிலையும் ஆ தான், தெலுங்குலையும் ஆ தான், கன்னடத்துலையும் ஆ தான். அகாரார்த்தோ Vishnu. எங்க பிரதமத்துல ஆரம்பிச்சாலும் அகாரத்துல ஆரம்பிக்கணும். நடுவில் எங்காவது சொன்னா நிகில சொல்லலாம். அதனால அகில நிகில சகல. ஆனை சகல காரணாயன்னு சொல்லலை. அப்படின்னா எங்க யானை கூட்டத்துக்கு மட்டும் நீ காரணம்னு அர்த்தம். அகில காரணாயன்ட்டு ஒண்ணு விடாமல் எல்லாத்துக்கும் காரணம். காரணம்னு முதல் வாட்டி சொல்லிட்டு இந்த பாட்டுலயே இப்போ கச்சேரிக்கு போறேன்னு வச்சுங்கோ, யாருமே தலையாட்ட மாட்டேங்குது, ஏதோ ஒரு கச்சேரிக்கு போறேன்னு வச்சுங்கோ. இந்த கச்சேரிக்கு போகும்போது ரெண்டு விதமான கோஷ்டி உண்டு. பாடல்கள் நன்னா தெரிஞ்சவா வருவா. கல்யாணினா என்ன, காம்போஜினா என்ன, தோடினா என்ன, பைரவினா என்ன, இதுல கிரகபேதம்னா என்ன, ஸ்ருதிபேதம்னா என்ன, திஸ்ர நடைனா என்ன, மிஸ்ர நடைனா என்ன, ஆதினா என்ன, ஏகதாளம்னா என்ன, ரூபகம்னா என்ன, டக்கு டக்கு டக்குன்னு ஓ இப்போ பாடிட்டார், சாரங்காக்கு மாத்திட்டார் பாரு, அப்படியே கல்யாணியில சஞ்சரிக்கிறார் பாரு, இப்போ சுத்தி சுத்தி சங்கராபரணத்துக்கு வரார் பார். இது ஒரு கோஷ்டி. இன்னொரு கோஷ்டினருக்கு எல்லா ராகமுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இவ அப்படி கண்டுபிடிக்கிறா, கல்யாணி வேற சங்கராபரணம் வேற, இது அதுவும் இதுவும் ஒரே மாதிரி தானே இருக்கு. அவர் சொல்லுவார் மா வித்தியாசம் வேற, சரி தெரியறதா கல்யாணியும் பார். இல்லை சுவாமி அதுவும் இதுவும் ஒன்னாதான் இருக்கும் பார். ரெண்டு கோஷ்டி உண்டு. இப்போ முதல் கோஷ்டியும் ரெண்டாவது கோஷ்டியும் ஒரே கச்சேரிக்கு வரான்னு வச்சுக்கோ. பாட்டுல நிரவல் அப்படின்னு ஒரு இடம் பண்ணுவா. என்னன்னா ஒரு பாடல் பாடும்போது அந்த பாடலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வரி, அழகிய வரி, அதை எடுத்துண்டு அந்த ராகத்தின் அழகை எடுத்து காண்பிப்பதற்காக சஞ்சாரம் பண்ணுவா. ஒண்ணுமே இல்லை. ஸ்ரீவாக்பவ கூட்டஜாத சதுர்வேத ஸ்வரூபிணீம் ஸ்ருங்கர காமராஜோத்பவ சகல விஸ்வவியாபினீம் தேவீம் சக்தி பீஜோத்பவ மாத்ருகான ஷரீரிணீம் தேவி சக்தி பீஜோத்பவ மாத்ருகான சரீரிணி தேவீம் சக்தி பீஜோத்பவ மாத்ருகான சரீரிணீம் தேவீம் சக்தி பீஜோத்பவ மாத்ருகான சரீரிணி பீஜோத்பவ சக்தி பீஜோத்பவ மாத்ருகான சரீரிணீம் தேவீம் சக்தி பீஜோத்பவ மாத்ரு. ஒரே வரி எடுத்து சஞ்சாரம் பண்றா இல்லையா? பாட்டு ரசிக்க தெரிஞ்ச வாழ்க்கை என்ன தோணும்? என்னமா பண்றார். இப்ப தெரியாத வாழ்க்கை என்ன தோணும்? அடுத்த வரியை மறந்துட்டார் தோணுமா இல்லையா? என்னன்னா யோசிச்சு பாருங்க. இஹ பரகதி நினே இந்திர ரமண, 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 இஹ பரகதி. ஐயோ பாவம், அடுத்த வரி ஞாபகம் வரல போல இருக்குன்னு நினைப்பாளா? இந்த ஆனை பாடல் தெரிஞ்ச யானை, அதனால காரணாய காரணமே காரணாயன காரணமே சொல்லித்து. அப்போ பிரம்மா ரெடி ஆயிட்டார். இது சரஸ்வதி அது குடு ரெடி ஆயிட்டார். அப்படியே வாரியல்ல தலையெல்லாம் வாரிண்டு அப்படியே ரெடி ஆயிட்டார். சிவபெருமான் அவர் எப்பவுமே ரொம்ப அப்படியே ட்ரெஸ்க்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டார், அப்பப்போ குளிச்சுட்டே தான் இருப்பார். அதனால அவர் அப்படியே அம்பாள் பார்த்துட்டு சரி கிளம்பணும், நந்தி கெட் ரெடி அப்படிங்கிறது. அது சொல்றது பூமிக்கு காலை வரலாமா சுவாமின்னு அது கேட்டுது. இப்போதைக்கு வரலாம், ரூல் வந்துடுத்தோ இல்லையா? அதனால நந்தியை பார்த்து சிவபெருமான் எல்லாம் ரெடியா வச்சிருக்கார். ஆச்சு, இப்போ பெருமாள் பண்ணிட்டார். காரணாய ஐயோ என்ன கூப்பிடுறது பாருங்கிறார் பிரம்மன், என்ன கூப்பிடுறது பாருங்கிறான் இந்திரன், என்ன கூப்பிடுறது பாருன்னா பாருன்னார் பொன்னார்மேனியன் சிவபெருமான். அப்புறம் தான் அது பாட்டுக்கு வந்தது. அகில காரணாய. அகிலன்னா என்ன? ஒண்ணு விடாமல் எல்லாத்துக்கும். இப்போ பிரம்மா இந்த லோகத்துக்கு காரணம், ஆனா பெருமாளுக்கு அவர் காரணம் கிடையாது. சிவபெருமான் எல்லாத்துக்கும் காரணம், ஆனா பிரம்மாவுக்கும் பெருமாளுக்கும் அவர் காரணம் கிடையாது. ஏன்னா நாராயணனிடத்திலிருந்து பிரமன் பிறந்தான், பிரமனிடத்திலிருந்து சிவன் பிறந்தான். நாராயணாத் பிரம்மா ஜாயதே, நாராயணாத் ருத்ரோ ஜாயதே. நாராயணன் நான்முகனை படைத்தான், நான்முகனும் தான்முகமாய் அயன் சிவனை படைத்தான்ங்கிறது நான்முகன் திருவந்தாதி. அதனால இப்படி இருக்கும்போதும் பிரம்மா பார்த்தார், நான் பெருமாளுக்கு காரணம் இல்லை, அப்படின்னு சரஸ்வதி விட்டுரு அதெல்லாம் என்ன போல நான் ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டார். சிவபெருமான் பார்த்தார், ஐயோ பெருமாளுக்கும் பிரம்மாவுக்கும் நான் காரணம் கிடையாது, விட்டுட்டார். இந்திரன் யாருக்குமே காரணம் இல்லை, விட்டுட்டான். அப்பதான் பெருமாளுக்கு தோணித்தாம் நம்ம தான் கூப்பிடுறது அகில காரணாய. அப்படி கூட்ட உடனே பகவானுக்கு என்ன பண்றது? பகவான் வந்து ரொம்ப நல்லா ட்ரெஸ் பண்ணின்னு வருவார், குளிக்கிறாரோ இல்லையோ.
அலங்கார பிரியோ Vishnu ஹூம்பா, அலங்காரம் நல்லா பண்ணின்னு வருவார். அப்படியே பியூட்டிஃபுல்லாக அலங்காரம் பண்ணி, அதனால் இதெல்லாம் அப்பப்போ கண்ணாடியில் இப்படி இப்படிலாம் பார்த்து எல்லாம் வருவார். இன்னைக்கு அங்கே கருடன் ரொம்ப நாள் ஆயிடுத்து. அவரும் பாவம் எவ்வளவு நாள் தான் பறந்துட்டு இருப்பார், சர்வீஸ்க்கு போக வேண்டாமா, அவர் ஓரமாக உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கார். அப்படியே மகாலட்சுமி காலை பிடிச்சு விட்டுன்னு இருக்கா. எப்படி இருக்கும் இல்லை அதெல்லாம், அப்படிலாம் யாராவது லோகத்தில் இருந்தா அது கீழே என்னென்னா, மகாலட்சுமி வந்து இந்த பால் கடைக்கு போய் நிற்கவே வேண்டாம். அவர் இருக்கிறதே பால் கடல்ல தான். அதனால மக்கால முண்டு எடுத்தாலே பால் வந்துடும். இந்த காலங்கார்த்தால போய் தூக்க கலக்கத்தோடு போய் நின்று வாங்கி அதெல்லாம் ஒன்றுமே பண்ண வேண்டாம். பெருமாளுக்கு வேற கால் அமுக்கி விட்டுட்டு இருக்கா. ஆச்சரியமான சேவை. இது ஒரு இடத்துல சொன்னேன், இந்த பெண்கள் கூட்டணியிலேருந்து வந்திருந்தா 4-5 பேர். இது என்ன சுவாமி, அவருக்கு எதுக்கு இவ பிடிச்சு விழணும்? அந்த மாமி என்னோட சண்டை போடுறேன், நான் பண்ணுவேன்? நான் சொன்னேன், பகல்ல அந்த மாமி அவருக்கு பிடிச்சு விடுறார், ராத்திரியில அவர் இவளுக்கு பிடிச்சு விடுவாளோ என்னமோ, நமக்கு என்ன மாமி தெரியும். ஆழ்வார் வந்து பகல் நேரத்தை பத்தி தான் சொல்லியிருக்கார், அதனால அதெல்லாம் கவலைப்படாதீங்க, பெருமாள் வந்து காலை அவளுக்கும் பிடிச்சு விடுவார் அப்படின்னு அந்த மாமிக்கு ஒரே சமாதானம் போயிட்டா. என்னன்னா, மகாலட்சுமி காலை பிடிச்சு விட்டுன்னு இருக்கா, பெருமாள் அப்படியே ஒய்யாரமா படுத்துன்னு இருக்கார். அதனால சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதிருஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத் தியானகம்யம் வந்தே Vishnu ம் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்னு பெருமாள் படுத்துட்டு இருக்கார். நன்னா அமுக்கி விட்டுட்டு இருக்கா. அகில காரணாய வைகுண்டம் வரைக்கும் கேட்டு கொடுத்து, ஓஹோ நம்மளை கூப்பிடுறதே நம்மளை கூப்பிடுறதே அப்படின்னு குதிச்சுட்டார் பகவான். அப்படியே மகாலட்சுமி பிடிச்சுட்டு இருக்கா, அந்த இடத்துல பிடிச்சுட்டு இருக்கா, காலை எங்கேயோ போயிடுத்து, குதிச்சுட்டார் பகவான். ஐயோ என்ன ஆச்சு? சக்கரத்துக்கு ஒண்ணுமே புரியல. அது சக்கரம் கொஞ்சம் சுத்துறதை நிறுத்தி இருக்கு, அது ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கு சக்கரம். அப்படியே பெருமாள் ஓடி போயிட்டு இருக்கார். சுவாமி சுவாமி சுவாமிங்கிறா. அதெல்லாம் இப்ப அவசரம் இல்லை, கருடா வாண்டர் கருடா. அப்படி அப்பதான் அவர் எப்பவுமே நம்ம வண்டிக்கு போறோம், நமக்கு ஒரு வாகன ஓட்டுநர் இருக்கா, டிரைவர். அவர் எப்பவுமே தூங்கும்போது உடனே கிளம்புங்கன்னு சொல்லப்படாது, எழுப்பி சரி உங்க முகத்தெல்லாம் அலமிண்டு வாங்கோ அப்புறம் ஓட்டுங்கோன்னு சொல்லணும். கருடன் அப்பதான் முழிச்சுட்டு இருக்கார். அப்படியே அவரை தள்ளி வா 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 எழுந்துக்கோ. அவர் இப்போ இந்த ஆட்டோல ஏறிவிட்டு போங்கோ போங்கன்னு அவர் எங்கேன்னு கேட்பார். அந்த மாதிரி கருடன் மேலே ஏறிவிட்டு போ போ அப்படின்னா அவருக்கு ஒண்ணுமே போய், சுவாமி நீங்க இடத்தையே இன்னும் நீங்க போடல, ஜிபிஎஸ்ல எந்த இடம்னே போடலை, அது இப்போ போகவே மாட்டேன், அதை வேற அடிச்சு அவர் பெருமாள் ஏறுறார். அப்போ மகாலட்சுமி ஐயோ உத்திரியத்தை விட்டுட்டேளே, ஐயோ அப்படி அப்படி எடுத்தார், ஏதோ ஏதோ ஒரு வஸ்திரத்தை எடுத்தார். அது அண்ணா அது அப்படி ஏதோ அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறார். அப்படியே சக்கரம் ஒரு பக்கம் வருது, சங்கு ஒரு பக்கம் வருது, கதை ஓடி வருது அவர் பின்னாடி. சரி அப்புறம் வந்து கருடனை பார்த்தார். அவர் ரொம்ப டயர்டா இருக்கார். சைக்கிளில் ஏறத்துக்கு ரெண்டு வழி உண்டு. ஒரு வழி என்னன்னா, சைக்கிள் மேலே உட்காந்து பெடல் பண்ணிட்டு போகலாம், இது முதல் வழி. ரெண்டாவது வழி, அதோ கூட நம்ம நடத்தி சென்று அதுவும் ஓடி நம்மளும் ஓடி அது மேலே ஓடும்போது ஏறி உக்காருது. இது ரெண்டாவது வழி தான் இப்போ பகவான் பண்ணார். கருடனை பார்த்தார், கருடன் ரெடியா இல்லாத மாதிரி இருக்கு, அவரையும் தர தர தரான்னு பிடிச்சி இழுத்துன்னு போய் அவர் மேலே இவர் உட்காந்து குட்டு குட்டு குட்டுன்னு குட்டுறாராம், போ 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 வேகமா போ அப்படின்னு. கருடனுக்கு ஒண்ணுமே புரியல, இவ்வளவு குட்டுனா வாக்கிறதே இல்லையே அப்படின்னு அடிபடுறார். அங்க அப்படியே போறார் போறார் போறார். பெருமாள் அப்படியே அரைக்குலையார் தலைக்குலை, எப்பவுமே நல்லா ட்ரெஸ் பண்ணின்னு போறவர் எதை எங்க போட்டுன்னு போனார்னே தெரியல. அதுக்கு தோடா என்னென்ன இங்க இருக்கு, அது என்னென்ன அங்க இருக்கு, எல்லாம் மாத்தி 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 பெருமாள் அந்த கருடன் மேல அப்படியே வேகத்தோட போயின்னு இருக்கார். அந்த வேகத்தை கொண்டாடுறார் பராசர பட்டர். என்ன அழகா சொல்றார், அதந்திரித ஜமூபதி பிரஹதி ஹஸ்தம் அஸ்வீகிருத. அஸ்வீகிருத ஸ்வீகாரம் பண்ணிக்கலையா, மகாலட்சுமி கொடுத்த அந்த திருப்பரியட்டத்தெல்லாம் எடுத்துக்கலையா பகவான். பிரணீத மணி பாதுகம் கிமிதி சாகுலாந்த புரம், காலில் அணிய வேண்டிய பாதுகையை கூட பகவான் போட்டுக்கலையாம். பல பேர் என்கிட்ட வந்து சொல்றா, சுவாமி உங்க உபன்யாசத்துக்கும் நாங்க போட்டுன்னு வரது இல்லைன்னா ஏன்னு கேட்டா, வெளியில வச்சா அது போயிடுறது, அதனால நம்மளும் வந்து பாதுகை இல்லாம தான் வரணும். அதனால தான் மெட்ராஸ்ல ஒன்று கண்டுபிடிச்சிருக்கா, இன்னும் கோயம்புத்தூருக்கு வந்திருக்கா இல்லையான்னு தெரியல, உபன்யாச செருப்புன்னு ஒன்று வரலையா இன்னும் இங்கே? அது என்னென்னா ரொம்ப சுமாராக இருக்கும் அந்த செருப்பு. அது மெட்ராஸில் விற்கிறது, நீங்கள் அடுத்த வாட்டி போகும்போது வாங்க. உபன்யாச செருப்புன்னு கேட்டால் அவன் விற்கிறான். அந்த செருப்பு எப்படின்னா, நீங்கள் வாசலில் விட்டேன்னா எடுத்துகிட்டே போக மாட்டா யாரும், மேலே ஒரு 20 ரூபா வச்சுட்டு போயிடுவா, நன்னா வாங்கிக்கோன்னு. அதனால அப்பேற்பட்ட அந்த பாதுகையும் பகவான் விட்டுட்டு போயிட்டாராம். அவாகன பரிஷ்கிரியம் பதகராஜமாரோஹத. பதகராஜ பறக்கும் அந்த கருடன் மீது, வேதாத்மா மீது, விஹகேஸ்வரன் மீது, சத்யன் மீது, தார்க்ஷன் மீது, வாயுவாகனன் மீது பகவான் அமர்ந்தார். கரிப்பிரவர பிரம்ஹிதே பகவதஸ்துவராயை நமஹா. அந்த கரியை, அந்த ஆனையை துயரத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்து அந்த கருடன் மீது சென்ற பகவானுக்கு என் நமஸ்காரம் இல்லைன்னு விட்டார் பட்டர். அவருக்கு நான் நமஸ்காரம் பண்ண மாட்டேன், ஆனா அந்த ஆணையை காப்பாத்தணும்னு ஒரு வேகத்துல புறப்படுறார் பாரு, அந்த வேகத்துக்கு நான் நமஸ்காரம் பண்றேன்னார். பகவத ஸ்வராயை நமஹா. பகவான் அப்படியே பறந்து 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 போயிட்டு இருக்கார். அந்த ஆனை அப்படியே தவிச்சுட்டு இருக்கு, முதல்ல காலை பிடிச்சு இழுத்துன்னு இருக்கு, பெருமாள் வந்துட்டு இருக்கார். ஆனை தவிக்கிறது, முதல்ல இழுக்கிறது, பெருமாள் வரார், வந்துட்டார், கருடன் மேல ஏறி நின்னுட்டார். ஏன் சுவாமி உட்காந்து தானே இருப்பார், இது கருடன் மேல ஏறி நிற்கணும். இப்போ நம்ம வேலையெல்லாம் பார்த்துட்டு நம்ம சொந்த ஊருக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க, ட்ரெயினில் என்ன பண்ணிவிடுவோம், கார்த்தால 7 மணிக்கு அந்த ஸ்டேஷனில் வந்து நிற்க 6:30 மணிக்கே இவர் பேக்கெல்லாம் கொண்டு அந்த கதவு கிட்ட நிறுத்தி வச்சுருவார். வேகமாக போகிறாராம். அதனால அவன் என்ன பண்ணிவிடுவா, நமக்கு அப்போ தான் அந்த சனியும் குருவும் ஒரே இடத்துல வருவா ஜாதகத்தில். அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அவுட்டரில் போட்டுருவான். அப்படியே அங்கே நின்றுட்டே இருக்க வேண்டியதுதான், வரவாளுக்கெல்லாம் வழி கொடுத்துண்டு. அது மாதிரி பகவான் ஏறி நின்னுட்டாராம், ஐயோ நம்ம கஜேந்திரனை ரட்சிக்கணும். இப்படி திரும்பி பார்த்தா சக்கரத்தை காணோம். ஓஹோ விட்டுட்டு வந்துட்டோமோ அப்படின்னு கீழே பார்க்கும்போது அந்த சக்கரம் ஏற்கனவே அந்த இடத்துக்கு போய் வெட்ட ஆரம்பிச்சுட்டோம்.
நான் எள்ளுனா எண்ணெய்னு சொல்றா பாருங்க, அதுதான் சக்கரத்தாழ்வார். அந்த இடத்த போய் வெட்டின்ட்டு இருக்கார். சக்கரத்துக்கு எப்பேற்பட்ட பெருமைன்னா, அது வெட்டும் போது ஜாகிரதையா வெட்டணும். சேர்ந்து ஆனை காலையும் சேர்த்து வெட்டிடக்கூடாது பாருங்க. ஏன்னா ஆனை கால் முதல்ல வாய்க்குள்ள இருக்கு. எந்த இடத்துல வெட்டினா அந்த முதலையின் வாய் துடிப்பால இன்னும் பிளந்து ஆனையின் காலை எடுக்க முடியுமோ அந்த இடத்துல போய் எக்ஸ்ரே பண்ணி வெட்டித்தான் ஆச்சு. இப்போ பெருமாள் கீழே போனார். போயிட்டு என்ன பண்ணார்? ஐயோ எனக்காக ஏண்டா ஒரு ஒரு புஷ்பத்தை எனக்கு சமர்ப்பிக்கணுங்கிறதுக்காக இதுலெல்லாம் காலை கீழே விட்டுண்டு வா இங்க. அந்த அந்த முதலே அந்த ஆனையின் தும்பிக்கையில இருந்த புஷ்பத்தை எடுத்தார், தன் காலில் போட்டுண்டார். இதுக்கு தானே நீ இத்தனை பண்ண, போருமா அவனுக்கு? காலை காமி. போ. அம்மாவுக்கு பார்த்து பொண்ணு சொல்றது, அம்மா நான் இன்னைக்கு தளிகை பண்ணணும்மா. தளிகை என்ன? சமையல், சமையல் பண்ணணும்மா அப்படின்னு சொல்றது. அம்மாவுக்கு ஒரே பயம், ஐயோ இது பண்றதை நம்ம சாப்பிடணுமே இல்லையா, அதனால வேண்டாம்னு சொல்லிட்டாலும் அது ரொம்ப அப்செட் ஆகிடும். அதனால நீ என்னடி பண்ணணும்னு நினைக்கிற? அம்மா நான் சாற்றுமது பண்ணணும்னு நினைக்கிறேன். சாற்றுமதுன்னா ரசம், ரசம் ரசம் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் ரசம் பண்ணணும்னு நினைக்கும் போது அம்மாவுக்கு ஒரே பயம், ஐயோ இது என்ன பண்ண போகிறதோ, இது வந்ததே இல்லையே, கிச்சனில் அடுப்பு எப்படி மூட்டணும்னு கூட இதுக்கு தெரியாதே, அக்னியால தான் சமைக்கவே முடியும்னு இதுக்கு முதல்ல தெரியுமா, இவ்வளவு கவலை தாய்க்கு. என்ன பண்ணிவிடுவோ, கடுகு எடுத்து வச்சுருவோம், ஜீரகத்தை எடுத்து வச்சுருவோம், பெருங்காய பொடி எடுத்து வச்சுருவோம், கருவேப்பிலையை எடுத்து வச்சுருவோம், புளியை கரைச்சி வச்சுருவோம், தக்காளி குழைச்சி வச்சுருவோம், பருப்பை வேக வச்சுருவோம், ஒரு வாணலி எடுத்து வச்சுருவோம், எண்ணெய் எடுத்து வச்சுருவோம், செய்முறை எண்ணெய்னு எழுதி வச்சுருவோம், அடுப்புக்கு பக்கத்தில் வெத்துக்குச்சியும் எடுத்து வச்சுருவோம். அல்லடா அது பத்தாதே அப்புறம் கொதிக்கவே இல்லைங்க. அது எல்லாம் பண்ணிவிட்டு இந்த ராஜாதி ராஜ ராஜமார்த்தாண்ட ராஜகம்பீரன் அந்த பொண்ணு வரும், இதை பார்க்கும் அதை பார்க்கும், இதை போடும் அதை போடும், கலந்து வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனைன்னு ஒன்று பண்ணோம். திருத்தாயாரை கூப்பிடும், வந்து பாருமா அப்படின்னு சொல்லும். இப்போ அம்மா வந்து பார்ப்போம். பார்க்கறதுக்குள்ள அந்த குழந்தை என்ன பண்ணிடும், அம்மா வா அப்படின்னு இப்படி சொல்றதுக்குள்ள தட்டி விட்டுரும் அந்த பாத்திரத்தை. பாதி சாற்றம் வந்து காலில் சுட்டுடும், போட்டு விழுது, ஆ அம்மா அப்படின்னு அது கத்தும். அம்மா யோ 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 நான் அதுதான் வேண்டாம் வேண்டான்னு உன்கிட்ட நான் சொன்னேன், இந்த ஒரு சாற்றம் அதுக்கு நானே பண்ணிட்டு இருப்பேனே, எதுக்கு ஐயோ கால் புரிஞ்சு போயிடுதா, சரி உனக்கு இந்த ரசத்துக்காக தானே சாதத்தை கொடு போட்டு, ரொம்ப நன்னா இருக்கு நன்னா இருக்கு, போருமா உனக்கு. அதே மாதிரி தான் பெருமாள் வந்து அந்த முதல் அந்த ஆனையின் அந்த தும்பிக்கையிலிருந்து புஷ்பத்தை எடுத்தார், தன் காலில் போட்டுக்கொண்டு, இதுக்காக தானே நீ இவ்வளவு பண்ண, உன் காலை காமி அப்படின்னு காலை எடுத்தார். அதுக்குரே வலி, ரத்தம் வருது. வஸ்திரம் தான் எடுத்துக்கொண்டு வந்த அங்கவஸ்திரத்தை வச்சு சுத்தரார் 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 சுத்தரார், வந்துட்டே இருக்கு. என்ன சுவாமி அங்கவஸ்திரம் இவ்வளவு நீளமா இருக்குமான்னா, வரும்போது மகாலட்சுமியின் புடவை எடுத்துன்னு வந்துட்டார்.
அதனாலதான் மகாலட்சுமியை கத்தியா என்ன அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார் பாருங்க. அங்க வந்தது புடவை எடுத்துன்னு வந்துட்டார். அதனால சுத்து சுத்து சுத்துன்னு ஒத்தகம் கொடுக்குறார். ஆனையின் காலை எடுத்து கீழே வச்சுட்டு நன்னா இருக்கியா, இப்ப க்ஷேமமா இருக்கியான்னு கேட்டாராம். அப்பேற்பட்ட பகவானுக்கு என் நமஸ்காரம்னார். என் பஷ்யன் விஸ்வதுர்யாம் தியமசகிருததோ மந்தராம் மன்யமானஹ ஹூங்காரஸ்வாலனாங்கிரி பிரஹதிபிரபிதம் தார்க்ஷ்யமத்யக்ஷிபஸ்த்வம் கிஞ்சோதஞ்சுந்திஸ்தாயாமத கஜபதே பிரும்ஹிதே ஜృంభமாணே தேவ ஸ்ரீரங்கபந்தோ பிரணமதி ஜனே காந்திஷீகி தசாதே. ரங்கநாதரை போற்றி பராசர பட்டர் பாடுறார். இதாச்சு. இதுல இன்னொரு விசேஷம் என்னன்னா, பெருமாள் தானா கருடன் மேல வந்தார். இப்ப யோசிச்சு பாருங்கன்னா, பெருமாள் நினைச்சார்னா வைகுண்டத்திலிருந்தே ரட்சித்திருக்கலாம் ஆனையை இல்லையா? அவர் ரிமோட் கண்ட்ரோல் இப்படி ப்ரெஸ் பண்ணா போறோம், ஆனை பொழைச்சிருக்கலாம். இவர் மேலே ஏறி வந்து புடவையை வேற எடுத்துன்னு வந்து பாதுகையை விட்டுட்டு இது மேலே ஏறி இத்தை குட்டி இது மேலே நின்று சக்கரத்தை விட்டு ஒத்தகத்தை கொடுத்து இதெல்லாம் அவர் பண்ணியிருக்கவே வேண்டாம். ஏன் பண்ணாருன்னு கேட்டால், கஜேந்திரனுடைய மூளையின் அளவு எவ்வளவுன்னா, கருடன் மீது வருபவன், சங்கு சக்கரம் தரித்தவன், அவன்தான் பரபிரம்மம், அவன் நம்மை ரட்சிப்பான் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில இருக்கு. இப்ப பகவான் வைகுண்டத்திலிருந்தே ரட்சித்தால் அது என்ன சொல்லியிருக்கோம்? ஏதோ லக்கில் நான் பொழைச்சுட்டேன், பகவான்லாம் வரலேன்னு சொல்லியிருக்கோம். அந்த ஆனையின் துயரம் தீர புல் ஊர்ந்து சென்று நின்று ஆழி தொட்டானை தேனமர் சோலை மாடமா மயிலை திருவல்லிக்கேணி கண்டேனேனர் மீனமர் பொய்கை நான்மலர் கொய்வான் வேட்கையினோடு சென்னழிந்து கானமர் வேழம் கையெடுத்து அலரக் கராதன் காலினை கதுவ ஆனையின் துயரம் தீர புல் ஊர்ந்து சென்று நின்று ஆழி தொட்டானை தேனமர் சோலை மாடமா மயிலை திருவல்லிக்கேணி கண்டேனேன்னர். அப்பேற்பட்ட கஜேந்திரனுக்கு வரதனாய் வந்த பகவான், அந்த ஆனையின் துயரை தீர்த்த பகவான். ஆனா என்ன யோசிச்சு பாருங்க, பாகவதோத்தமனா இருந்தது இந்திரத்யும்னன். இந்திரத்யும்னனை சாபவசத்தில் கஜேந்திரனாக்கிறது அகஸ்திய மகரிஷி. கஜேந்திரனான பிறகும் கஷ்ட காலத்துல பகவானை நினைச்சது கஜேந்திரன். ஆனா மோட்சம் முதல்ல யாருக்கு கிடைச்சது? முதலைக்கு. இதுலேருந்து என்ன தெரியுது? ஏதாவது ஒரு பாகவதோத்தமர் போயிட்டு இருந்தா அவர் காலை பிடிச்சு இழுத்து கடிச்சுட்டா நமக்கு மோட்சம் தெரியுது இல்லையா? எதுக்குன்னா கஜேந்திரன் வழிபட்டது பகவானை, அந்த முதலை வழிபட்டது பாகவதோத்தமனை இல்லையா? முதல்ல கடிச்சது அந்த கருத்தை வச்சுக்காதீங்க. ஒரு பாகவதோத்தமனின் காலை பிடித்தால் பகவானை பிடித்தவனுக்கு மோட்சம் கிடைக்கிறத விட விரைந்து நமக்கு கிடைக்கும். ஏன்னா பாகவதாளுங்கிறவா அப்பேற்பட்ட உயர்ந்தவர்கள். We should learn how to respect people. நமஸ்காரம், வாங்க, ரொம்ப சந்தோஷம், அடியேன் தாசன் வந்திருக்கீர், பார்த்துக்கிறேன். உள்ளுக்குள்ள ஒன்று வச்சுண்டு வாயில பேசினா இன்னொருத்தருக்கு தெரியாம இருக்கலாம், பகவானுக்கு தெரியுமே. அதனால ஏளனம் செய்யக்கூடாது. ரெண்டாவது, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் யாராவது வீட்டுக்கு வந்தா நாம் செய்த ரெண்டு பக்ஷணத்தை கையில கொடுக்கணும். சாப்பிட்ற அதாவது.